தகப்பன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெண் வஸ்திரத்தை கொடுத்து விட்டு தூர தேசத்துக்கு போகிறார். அவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த சத்தியத்தை சற்று கவனிங்கள். தம் பிள்ளைங்க கிட்ட எல்லா இந்த வெண் வஸ்திரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். ஆமென். ஆனால் நீங்கள் பயன்படுத்த ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். நான் வரும் பொழுது நீங்க எப்படி தெரியுமா, நான் கொடுத்தது போல இருக்கணும். ஹல்லேலூயா என்று சொன்னார். எல்லா பிள்ளைங்க அப்பா கொடுத்துட்டு வெண் வஸ்திரம் கொடுத்துட்டு போயிட்டார். எல்லா பிள்ளைங்க வெண் வஸ்திரத்தை பயன்படுத்துகிறார்கள். அவங்க இங்க போடுறாங்க, அங்க போடுறாங்க, சேத்துல போடுறாங்க, யூஸ் பண்றாங்க. எல்லாம் பயன்படுத்தும் பொழுது அந்த வெண் வஸ்திரத்தோட நிறங்கள் மாறுகிறது. சில பிள்ளை, ஒரு பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னா வெண் வஸ்திரத்தை பாதுகாப்போடு பத்திரமாக ஒரு கரைகள் படாதபடிக்கு, ஹல்லேலூயா. அந்த பிள்ளைய பாருங்க, நிறைய பிள்ளைங்க இருக்கு தகப்பனுக்கு. அது ஒரு பிள்ளை மட்டும் அந்த வெண்வசத்தை பாதுகாத்து பாதுகாத்து, அது வெண்வசத்தை பாதுகாக்கும் போது தன்னையே பாதுகாத்துக் கொள்கிறது. இதான் சத்தியம். ஆமென். என் வாழ்க்கையை நான் பாதுகாத்து பாதுகாத்து இருக்கும் பொழுது நான் பாதுகாக்கப்படுவேன். ஹல்லேலூயா.